அப்படியே பேசிக்கோ. ம்.
ஏன்னா அவன் அதை பிடிச்சி இழுக்கிறோன்னு கீழே சாஞ்சிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ஈரோட்டில். பாருங்க, இப்போ ஈரோடு.
அப்ப சத்தமா பேசணும். மைக் இருந்தா சத்தமா பேசணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருக்கோம்னா நம்ம இப்போ ஈரோட்டில் இருக்கோம். ஈரோட்டில் எந்த இடமாமா இது?
பெரிய மாரியம்மன் கோவில்.
அருள்மிகு பெரிய மாரியம்மன் கோயில் டெம்பிள். பார்த்துக்கோங்க, எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த நேரத்துக்கும் காயெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
வயரை பிடிச்சி. ஏய் காது கேட்குதா இல்லையா?
ஏய் முன்னாடி சோறு.
செவிடாகி போச்சா மயிறு.
ஏய் ஓர, நீ என்னைய சொல்றியா அவளை சொல்றியான்னு தெரியுமா?
காது கேட்குதா கேட்கலையா?
இரு, அவளை சொல்றியா என்ன சொல்றியான்னு அவளுக்கு தெரியுமா? ஓ
கோயில் நல்லா இருக்குது.
ஹாய் பா, ஹாய் பா, ஹாய் பா,
திருவிழா போட்டுருக்காங்க.
ஹாய் பா, ஹாய் பா, ஹாய் பா, ஹாய் பா, ஹாய்
புத்தக திருவிழா உள்ள போய் பார்க்கலாமா? டைம் இல்லை, டைம் ஆயிடுச்சு.
யார்
அக்காவி அதை எடுக்கவியோ.
ரெடி.
ஹாய் பா, ஹாய் பா.
கண்ணாடி வந்து
பேசுறது கேக்குதா இல்லையான்னு தெரியல. இது நம்ம செல்வ விநாயகர் ஆலயம். எல்லா கடைகளும் இன்னைக்கு சீக்கிரமா எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பெல்லாம் 8 9 மணிக்கெல்லாம் எடுத்து வச்சிடணும்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் ஒரு சில கடைகளுக்கு போனேன், அங்க சொன்னாங்க.
கட்டி
தலப்பாக்கட்டி இன்னைக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா. இன்னைக்கு சிவன் ராத்திரி. எத்தனை பேர் கோயில்ல இருக்கீங்க? இப்ப நம்ம நேரா நம்ம ஊர்ல இருக்க சிவன் கோயிலுக்கு போகணும். இப்ப ஏற்கனவே ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்க வீடியோ எல்லாம் எடுக்க முடியல, சரியான கூட்டமுங்க. உள்ள போயிட்டு வெளியவே வர முடியல. போய் பால் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு சாமி பார்த்துட்டு ஒரு வழியா வெளியே வந்து கிளம்பிட்டோம். கிருஷ்ணா ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, முத்தழகு ஃபைனான்ஸ். இப்போ நம்ம அந்த பாலத்து மேலே ஏறி போயிட்டே இருக்கோம். இந்த ஜிஹெச் தாங்க இப்போ புதுசாக பின்னாடி கட்டிட்டு இருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்டிட்டு இருந்தாங்க நான் போகும்போதே. இப்போ கட்டி முடிச்சு இந்த அளவுக்கு இருக்கு. பரவாயில்ல, நல்லா தான் கட்டியிருக்காங்க.
இந்தாண்டா காட்டா அளவு. ம்.
பாலத்து மேல இருக்கோம் நாங்க. பாலத்து மேல கீழே இப்படிதான் இருக்கு. அந்த பக்கம் எங்கேயோ போறாங்க. எந்த பக்கம் போறது? இதுலதான் நம்ம போகணுமா?
உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பண்றியோ அதை பண்ணு. இதான் ஜிஹெச், ஈரோடு ஜிஹெச் காமி தெரியுது.
இதாங்க ஈரோடு ஜிஹெச். பார்க்காதவங்க தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்கப்பா.
நைட் டைம் கூட்டம் இப்படி தான் இருக்கு. ம், இப்படி விடு.
நைட் டைம்ல இப்படிதான் இருக்கு இன்னைக்கு. எப்போதும் எப்படி இருக்கும்னுலாம் தெரியலங்க.
பாப்பா வண்டி ஆட்டிடாது சரியா? விடு. இரு. அதை பிடிக்க வேண்டியதில்லை, இதை பிடிச்சிங்கன்னா போதும். ஒயர் எடுத்து உனக்கு பின்னாடி போட்டு.
போலாமா?
ம்.
கிளம்பலாம் வாங்க. போற வழியில என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் என்னென்னலாம் பாக்குறேன்றத.
KMC HSS.
KMCH speciality உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அதுல லைட் இருக்கு, அதனால கிளார் அடிக்குது. அந்த பில்டிங் இருக்கு பாத்தீங்களா, அந்த லைட் இருக்கதான் KMCH speciality hospital.
இங்கே பிடி.
ஓகே, தடக் தடக் தடக்குன்னு இறங்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எத்தனை பேருக்கு நைட் டைம்ல டிராவல் பண்றது, ஊரை சுத்தி பாக்குறதெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. செந்தில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. நிறைய ஹாஸ்பிட்டல் தாங்க இருக்கு. நான் ஈரோடு வந்து இப்போ 2 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு தான் வந்திருக்கேன். அதான் அப்படியே பார்த்துட்டே போகலாம். ஒரு சில பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு சாமி பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. KFC அம்மா போலாமா? KFC
போதுமோ? இது கொக்கரக்கோ பிரியாணி.
கொக்கரக்கோ பிரியாணி, BSM hospital. Hospital தான் நிறைய இருக்கு மாமா. ஒருவேளை நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஊருக்குள்ள போயிட்டோமோ?
ஆட்டு.
Barbie queen AC. இந்த சுதா ஹாஸ்பிட்டல்ல தான் ஒரு சில பேருக்கு ஒரு வாட்டி ஆபரேஷன் பண்ணணும். சிசு நவீன கருத்தரித்தல் இலவச ஆலோசனை மையம். ஏன் ஏன் மாமா அதை அப்படி பாக்குற?
இது இலவச ஆலோசனை மையம்னா, இது எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல. சிசுனா குழந்தை பிறக்கிறதுக்காக ஆலோசனை ஃப்ரீயா குடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து சிசு நவீன கருத்தரித்தல் இலவச ஆலோசனை மையம்னு போட்டிருக்காங்க. ஆனா இது குழந்தைக்காக குழந்தை வந்து சிசுவுக்காக ஃப்ரீங்கிற மாரி
அது எப்படி என்ன
சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து சிசு நவீன மருத்தரித்தல் இலவச ஆலோசனை மையம்னா, குழந்தைக்காக
குழந்தைக்கு ரெடி பண்றவங்களுக்கு இலவசமா ஆலோசனை சொல்லி தராங்க.
ரெடி பண்றவங்களுக்கு இலவசமா குடுக்குறாங்களா? இல்ல சிசுங்கிறதே அவங்களுடைய பேராங்கிறது எனக்கும் தெரியல. ம். பாரு.
அதாவது என்ன சொன்னாரு மாமானா, சிசுன்றது அந்த ஹாஸ்பிட்டல் பேரா இல்ல சிசு இலவச கருத்தரித்தல் மையம்னு போட்டிருக்காங்க. குழந்தைங்க வந்து சிசுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்றதுனால அப்படி போட்டிருக்காங்களா என்னன்றது எங்களுக்கு கன்ஃபார்மா தெரியல. மொத்தம் இலவச ஆலோசனை தர்றாங்களா அங்க, அது மட்டும் கன்ஃபார்மா தெரியுது. The cake shop. ஒரு வழியா இப்ப நம்ம எங்க வந்துட்டோம்? ஒரு ஷல்யூட் பண்ணலாமே நம்ம கொடிக்கு. காவியா ஷல்யூட். இந்தியா கொடி பறக்குது பாருங்க, எவ்வளவு பெரிய கொடி.
Collector office.
நம்ம இப்ப எங்க இருக்கோம்னா ஒரு வழியா நம்ம ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கலெக்டர் ஆபீஸ் வந்துட்டோம்.
Collector office. ஐயோ.
சுமோட்டோ
பேசுறியா?
பேசிட்டு தான் இருக்கியா? யாருமே எந்த கமாண்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு ஹாய் கூட சொல்ல மனசு வர மாட்டேங்குதியா நம்ம மக்களுக்கு. பாக்குறதான் பாக்குறீங்க, கொஞ்சம் ஒரு ஹாய் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும்ல.
கிளியரா தெரியாது.
ம். இது என்னது? What is this?
அது department shopping mall.
Shopping mall. அங்கெல்லாம் என்னைய கூட்டி போனதே இல்லை. எனக்கும் ஒரு சில ஆசைகள்லாம் இருக்குங்க. பெரிய ஷாப்பிங் மால் போகணும், பெரிய ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடணும் ஃபேமிலியோட, அதெல்லாம் இருக்கு. எங்கெங்க நடுத்தர மக்களோட வாழ்க்கையில அதெல்லாம் கனவு, அவ்வளவுதான்.
இந்த மாதிரி
போகலாம், வெளியே நின்று பார்த்துட்டு போகலாம், அவ்வளவுதான். போய் விலையை கேட்டாவே சாப்பிட்ற எண்ணம் வராது அங்கெல்லாம். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. மேல உட்காந்து சாப்பிட்றாங்க, ஃபுல்லா லைட்டிங் பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு. பசங்க பைக் ரைடு போறாங்க பேசி பேசிட்டு. பசங்க எல்லாம் கூட்டமா கோயிலுக்கு போறாங்களா எங்க போறாங்களோ தெரியல, பேசி பேசிட்டு ஒரே மாதிரி போறாங்க. HP petrol bunk தாண்டிட்டோம். மாமா பெட்ரோல் இருக்கா? அடி புலி மாமா அன்னைக்கு தான் இப்பதான் கொஞ்சம் ஸ்பீடு போறாங்க. மாமா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்க கொஞ்சம் ஸ்பீடு போறீங்க.
எத்தனை
15 17. இந்த கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்கப்பா. இந்த பக்கமும் கடைங்கள்லாம் நிறைய க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒருவேளை இன்னைக்கு சிவன் ராத்திரின்றதுனால க்ளோஸ் பண்ணிட்டாங்களோ?
ஈரோடு முழுக்க நிறைய கடை வச்சிருக்கிறது எல்லாமே சேட்டானுங்க தான்.
தி ஐ ஃபவுண்டேஷன் இந்த இங்கதான் இருக்கு கண்ணு மருத்துவமனை.
ஈரோடுல அதிகப்படியாக கடை வச்சிருக்கிறது
எல்லாமே சேட்டுங்க தான். அதனால நேரமாக சாமி கும்பிட்றதுக்காக, சிவன் கும்பிட்றதுக்காக, சாமி பூஜைக்காக எல்லாம் நேரமாகவே கடையை சாத்திட்டு போயிட்டாங்க. கடை க்ளோஸ் பண்ணால் தான் போய் வீட்டில் சாமி கும்பிட முடியும். அதனால் நேரமாகவே கும்பிட்டு கிளம்பிட்டாங்க.
சுமோட்டோ அண்ணாங்கெல்லாம் அங்கங்க நிக்கிறாங்க. ஒரு காலத்துல நீங்களும் மாமா சுமோட்டோ ஓட்டுனவங்க தானே? எப்படி இருந்துச்சு உங்க அனுபவம்லாம்? இந்த மாதிரி டைமிங்ல எப்படி இருப்பீங்க? இன்னைக்கு வந்து சிவராத்திரியில யாரும் நான்வெஜ்லாம் ஆர்டர் போட மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் ஆர்டர் எப்படி இருக்கும்?
கம்பல்சரியா கண்டிப்பாக எல்லாருமே ஆர்டர் போட்டு சாப்பிடுவாங்க. நாள் கிழமையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஜொமேட்டோ, ஸ்விக்கி எதுவாக இருந்தாலும் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா யாராக இருந்தாலும் சாப்பிடுவாங்க. அதனால் இந்த ஜொமேட்டோ, ஸ்விக்கி எதுவாக இருந்தாலும் ஆர்டர் பண்ணுறவங்க எப்பவும் போல் ரெகுலராக தான் ஆர்டர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா, நான் வேலை பார்த்தேன் அதனால் கேட்குறீங்க. எந்த நாளாக இருந்தாலும் சரி சாப்பிட்றவங்க இருக்காங்க. அதனால் வந்து இந்த நாள் தான் சாப்பிடுவாங்கங்கிறதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி மாதா சிவராத்திரினா சாமி கும்பிட்றவங்க, விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடாம இருப்பாங்க. மற்றபடி விரதம் இருக்கவங்க இல்லாதவங்கெல்லாம் யாரும் சாப்பிடாமலாம் இருக்க மாட்டாங்க.
வகை வகையா பேக் நிறைய இருக்கு பாரு. பேக் வாங்கணும்னு இங்க வரணும். நிறைய பேக்ஸ் நல்லா இருக்கு.
எங்க எதுக்கு போற? அங்கேயே பார்க்க வேண்டியதானே எம்ஜிஆர் சிலைக்கு.
அந்த அளவுக்கு மணி இல்லை.
பிஎஸ் பார்க்கவே பார்த்துருந்தீங்கன்னா அங்கேயே வாங்கியிருக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஊரை பற்றி.
பைசா வேணும்ல எல்லாத்தையும் ஒரே நாள்ல வாங்குறதுக்கு. இன்னைக்கு நாங்க என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு நாளைக்கு பாப்பா லைவ்ல காட்டுவாங்க. நாங்க இன்னைக்கு என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கே பட்ஜெட் தாண்டிடுச்சு.
2 குழந்தைங்களையும் வச்சுட்டு வீடியோ எடுக்க முடியலங்க. வீடியோ எடுத்து போட்டிருக்கலாமே நிறைய பேர் கேட்பீங்க. டோக் போட்டு லேடிஸ் வச்சு டோக் போட்டு தள்ளிட்டு வராங்க. டோக் போடுறதுல சேஃப்டியா? அதுவும் லேடிஸ் ஒரு குழந்தைய வச்சு பேலன்ஸ் பண்ணிடுவாங்களா?
ஆ.
டோக் போட்டு எடுத்துட்டு வராங்க வண்டி. பெட்ரோல் இல்லையே என்னவோ தெரியல. நான்லாம் பேலன்ஸ் பண்ணி பிடிக்க மாட்டேன்ப்பா, விட்டுருவோம்ப்பா புத்துன்னு. பாக்குறவங்க ஒரு ஹாய் ஒரு ஹலோ ஏதாவது சொன்னா நல்லா இருக்கும். நானும் டெய்லி வீடியோ போடுறேன். ஒரு 3 லைக் விழுகுது. ஒன்று நானே போட்டுடுறான், இன்னொன்று என் ஃப்ரெண்டு போடுறான். 3 லைக் போடுறீங்க பாரு, அந்த புண்ணியவன் யாருன்னு தெரியல. ரொம்ப நல்லா இருங்க. அப்படிதான் இருக்குங்க இப்போதைக்கு எங்க யூடியூப் சேனல். ஒரு வாரம் 10 நாளா ஒரு வீடியோ போட வேண்டாம்னு சொல்லியும் போட்டாங்க. போட்டு சேனல் மொத்தமா பிடுங்கிட்டு போயிட்டு இப்பதான் ஓப்பன் ஆயிருக்கு நேத்து நைட்ல இருந்து. இங்க பாருங்க, இன்னமும் இங்கெல்லாம் வெங்காய கடை தக்காளி எல்லாம் அப்படியே திறந்து வச்சிருக்காங்க.
6 கிலோ 100 ரூபாயாம்.
என்னது நம்ம வாங்கிட்டு போய் என்ன பண்ண போறோம்?
வெங்காயம்.
6 கிலோ 100 ரூபாய்.
Erode shopping festival.
Erode shopping ஃபெஸ்டிவல்னு போட்டிருக்காங்க. ஆனா சாத்தி இருக்காங்க.
பரிமளம் மஹால்ல போட்டிருக்காங்க.
பரிமள மகால் போட்டிருக்காங்க. டைம் டேட்டு மாமா, எனக்கு தான் கிட்ட பார்வையாச்சே, கண்ணு தெரியலையே.
டைம் டேட்டா
டைம் 10:30யா?
8ஆம் தேதி, 8ஆம் தேதி, 8ஆம் தேதி இன்னைக்கு தான், இன்னைக்கு தான்.
10,
8ஆம் இன்னைக்கு நாளைக்கு 11 தேதி வரைக்கும்.
8, 9, 10, 11 தானே மாமா? மார்ச் 2024.
11ஆம் தேதி வரைக்கும்.
கீழே என்னமோ போட்டிருக்காங்களே டைம்.
டைம் காலையில் 10:30 மணிலேருந்து நைட் 8:30 மணி வரைக்கும்.
டைம் காலையில 10:30 to 8:30 அப்படின்னு மாமா சொன்னாங்க. நான் இல்லை, அப்படிதான் அதுலயும் போட்டிருக்காங்களாம். பரிமளம் மகால், அதுக்கு பக்கத்துலயே கட் அவுட் வச்சிருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து பாருங்க. என்னமோ செய்யறாங்க, என்ன செய்யறாங்கன்னு தெரியல. நான் சாப்பிட்ற பொருள் தான், அது பேர்லாம் எனக்கு தெரியாதுங்க. அதனால நீங்க தெரிஞ்சா சொல்லுங்க. இண்டிகேட்டர் போட்டு போறாங்க. ஆனா அவங்க ட்ரெஸ் அப்படியே மறைச்சிருச்சு பின்னாடி இண்டிகேட்டர் எரியறதே. கொஞ்சம் ஏமாந்துருந்தோம்னா நேரம் நாங்க கீழே விழுந்திருப்போங்க. தயவு செஞ்சு பின்னாடி ஷாலு டாப்லாம் பிடிச்சிட்டு உட்காருங்க, இண்டிகேட்டர் போட்டா தெரியுற அளவுக்கு. இங்க ஒரு பெட்ரோல் டேங்க் இருக்கு. இது வாத்தி ரைடு இல்ல, Erode ride. Vaathi ride, Vaathi ride. இது ஈரோடு ரைடு, ஈரோடு ரைடு.
இது என்னது மாமா? டர்மரிக் ஏதோ இருக்கு. ஹோட்டலா? அப்பா இது எவ்வளோ பெரிய ஹோட்டல். என்ன மாமா இருட்டா இருக்கு. இங்கெல்லாம் லைட்டு போடாம வச்சிருக்காங்க.
கரண்ட் பில் செலவாகும்.
லைட் இருக்கு, கத்தி மரம் இருக்கு, அந்த போஸ்ட் மரம். ஆனா லைட் இல்ல. What is this மாமா கண்ணுல?
வா, மனமான மீன் மனம்.
அப்பா மீன் காரம் மூக்க தொலைக்குது, அப்படியே கண்ணையும் தொலைக்குது. காத்துல பறந்து வந்து. வாய்ப்பில்லை. ஓம் நமச்சிவாய.
இது திண்டல் மலை.
இதுதான் திண்டல் மலையாம். ஆனா என்னால இந்நேரம் வரைக்கும் போனதில்லை.
திண்டல் முருகன் கோவில். திண்டல் முருகன் கோவில்.
திண்டல் முருகன் கோவிலாங்க இதுதான்.
இங்க இருந்து பாரு.
இங்க பாருங்க, இந்த கோயில் அபிஷேகம் ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்லி ஸ்பீடு டிரைவர் சிவா திமிரே துணை ஹாய் சொல்லியிருக்கீங்க அண்ணா. ஹாய்.
காமிச்சுக்கோ முருகர் காமிச்சுக்கோ.
ஓ முருகா.
கோபுர தரிசனம் கோடி கோடி புண்ணியம்.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்கப்பா. நீங்க எந்த கோயிலுக்கு போறீங்க அண்ணா? நாங்க சித்தோடுல இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு திரும்பி கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கோம். திரும்பி கோயம்புத்தூர் போயிட்டு அங்க இருக்க சிவன் கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டா போறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். தீயவை அகற்றி நன்மைகளை கொடுப்பவரே திண்டல் முருகா. அருள்மிகு வேலாயுத சுவாமி திருக்கோயில்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திண்டல் மலையில் வந்து 5001 லிட்டர் பாலாபிஷேகம் வந்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. எடு. இன்னைக்கு இல்லை, அது இன்னைக்கு
ஈஷாவுக்கு போறீங்களா? இல்லைங்கண்ணா, ஈஷாவுக்கு போகலைங்கண்ணா. இது எப்பயோ 5001 லிட்டர் மகா பால் அபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
13ஆம் தேதி
13ஆம் தேதின்னு போட்டிருக்காங்களாட்டுக்கு. அது எனக்கு சரியா தெரியல இருட்டுல. ஈஷாவுக்கு போகலைங்கண்ணா. நாங்கள் பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு தான் போக போறோம். ஆல்ரெடி ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு சாமி பார்த்துட்டு செம்ம கூட்டம். தம்பி அழுதுட்டான், வெளியே தூக்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் சாமி பார்த்துட்டு எங்களால் முடிஞ்சது சாமிக்கு என்ன செய்யணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோமோ அதை வாங்கி கொடுத்துட்டு ஆனா எல்லாருமே சொல்றாங்க, அந்த ஐயன் எப்போ மனசு வைக்கிறாரோ, அந்த ஈஸ்வரர் கண்ணை திறந்து நம்மள கூப்பிடுறாரோ அப்பதான் போக முடியும்னு, நம்ம என்ன செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு 3 கிராமே 30 ரூபாயா?
ஒரு வீடியோல கூட நான் பார்த்தேன். ஒரு பாலா இருக்கட்டும், ஒரு செங்கலா இருக்கட்டும், ஒரு கரண்ட் பில்லா இருக்கட்டும், ஒரு லைட்டா இருக்கட்டும், அவர் யாரை முடிவு பண்றாரோ அவங்க தான் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உண்மைதாங்க அதெல்லாம். நானும் 2 வருஷமா ட்ரை பண்ணேன். இன்னைக்கு தான் என்னால ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன் அந்த சிவனுக்கு. இன்னைக்கு தான் அதை என்னால நிறைவேற்ற முடிஞ்சது. அதுதான் நான் அப்பதான் நினைச்சேன், அப்போ ஒருவேளை அவங்கெல்லாம் சொல்றது உண்மைதானாட்டுக்கு, அவரே எப்ப மனசு வைக்கிறாரோ நம்மளை கூப்பிடுறாரோ அப்பதான் போக முடியுன்றது அப்படின்னு நினைச்சிட்டு அப்புறம் சாமி நல்லா திருப்தியா சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோங்க. திமிரே துணை, திமிரே துணை. உங்க சொந்த ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்கன்னா, எங்களுக்கு சொந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம். நாங்க இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கோம். ஈரோடு வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம்.
மஞ்சள் மண்டி, இதுதான் மஞ்சள் மண்டி.
ஓ, இதான் மஞ்சள் மண்டி அங்க.
மஞ்சள் மணக்குதா?
இல்லையே, எனக்கு மூக்கெல்லாம் அடைச்சிருக்கே கடல் தண்ணி. திருச்செந்தூர்ல போய் போட்ட ஆட்டத்துக்கு இன்னைக்கு தான் வேலை செய்யுது மூக்கெல்லாம். அப்படிதான் இருக்கணுமா? ஏமாமா மூச்சு விட முடியல. எனக்கே இப்படி இருக்குன்னா பாவம் தம்பி போய் தூங்கிட்டான் பாரு, தம்பிக்கு எப்படி இருக்கும்? மாமன் பிரியாணி ஸ்டாலா? அப்பா பேரை பாரியா, மாமன் பிரியாணி ஸ்டால். மாமன் பிரியாணி ஸ்டால்,
எங்கள் பஞ்சாப்.
திண்டல் பஞ்சாபி. பஞ்சாபிலேருந்து வந்து இந்த அளவுக்கு எப்படி கிராண்டா கடை வச்சுட்டாங்க. நாடு விட்டு நாடு இருந்து அவங்களும் பெஸ்டா. நல்ல ரெஸ்டாரண்ட், ஏசி. நானும் ஈரோடு தான் சொல்லியிருக்காங்க அந்த அண்ணா. அப்படியா அண்ணா? ஓகேங்கண்ணா. அந்த அண்ணா ஈரோடுக்காரங்க.
ஓகே ஓகே சூப்பர் சூப்பர். அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிடு.
ஹாய் அண்ணா. சூப்பர்ண்ணா, உங்க ஊர் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
4 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது ரொம்ப டேமேஜாக இருந்தது. இப்போ நல்லா டெவலப்பாக சூப்பராக இருக்குது, பரவாயில்ல.
4 வருஷத்துக்கு 3 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க வரும்போது இந்த அளவுக்கு இல்ல. நாங்க இப்ப சித்தோடு வழியில இருந்து இப்படி ஈரோடு வந்தோமா, அது வந்து அந்த ஏரியா ரோடு எல்லாமே சூப்பரா இருக்குண்ணா. பார்க்க நல்லா இருந்துச்சு.
4 வருஷம்
ஈரோடுக்குள்ள வர்ற ஃபீல் இல்ல, வேற ஏதோ சிட்டிக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீல் ஆனிச்சு.
நீங்களே பார்த்துட்டு பிரச்சனை இல்லை.
இது என்னவோ ஒரு Showroom, car showroom. இந்த பக்கம் வீடுங்களாட்டுக்கு.
என்ன கமெண்டா?
அந்த அண்ணா நானும் ஈரோடு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் போயிட்டாங்க.
ஆ.
எதுவரை யாரும் சொல்கிறதோ அதுவரை சென்றிடுவே. மாமா காவியா தூங்கிட்டாளா?
இல்லை இல்லை. காவியா. ஆ சரி.
பேசுறியா ஏதாவது காவியா?
நீ பாட்டு பாடுறியா காவியா? இந்தா பாட்டு பாடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம
பத்துல சத்தமா பேரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு
நீ பாடுறத மட்டும் பாடு. ஆ, அதை விட்டு அங்கே முன்னாடி புடி. பாடு.
வாடகை நம்ம வெளியில மச்சான் எப்ப வர போற, எப்ப வர போற, பாம்பா பத்தாத்தல, பாம்பா பத்தாத்தல.
ஏய், ஒரு நிமிஷம் அது புடி.
ஏன் மாமா என்னாச்சு?
செல்லுங்கான போடி வீட்டுக்கு நிற்கிது.
சரிங்க.
இல்லை, எதுக்கு இந்தாண்ட கொண்டு போவ? இந்தாண்ட கொண்டு போயினா உடனே இந்தாண்ட கொண்டு வா திருப்பி. ஒரிஜினல் ஆஃப் பண்ணியா?
ம்.
ஆஃப் பண்ணி.